ஹலோ சொல்லுங்கள் சார்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
ஆ சொல்லுங்கள் சார்.
சார், நான் சுகுமாருடைய ஃப்ரெண்டு சார், தொழிற்பேடு.
ஆ சார் பேசுகிறேன் சார். சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள்.
சார், நான் எறும்பூர்லேருந்து கால் பண்ணுறேன் sir.
Okay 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 okay.
Sir, அவர் ஆல்ரெடி அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் சார். அவர் எதாவது சொன்னாரா சார்?
ஆ சொன்னார் சார். நீங்கள் இந்த மாதிரி ப்ரௌசிங் சென்டர் வைக்கிறதா சொல்லியிருந்தாரு.
ஆமாங்க சார்.
ம், பண்ணலாம் சார். நீங்கள் என்ன இப்போ அவர் ரெண்டு டூ இயர்ஸாக நம்மக்கிட்ட அவர் பண்ணிகிட்டு இருக்காரு.
சரிங்க சார்.
அவர்கிட்ட நீங்கள் விசாரிச்சிங்க, நூறு சதவீதம் இதில் நஷ்டம் கிடையாது.
சரிங்க சார்.
எந்த வித டார்கெட்டும் கிடையாது.
சரிங்க சார்.
எந்த வித யாருக்கு கீழேயும் நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது நீங்கள் உங்களுடைய வருமானத்துக்கான ஒர்க்கு தான் இது.
சரிங்க சார்.
இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினு, ஒரு மைக்ரோ atm டிவைஸு, ரொட்டேஷனுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா, அவ்வளோதான்.
சரிங்க சார்.
இன்வெஸ்ட்மெண்ட்டே இவ்வளோதான். இது மட்டும் இருந்துச்சுன்னா போதும், நம்ம தாராளமாக ஒர்க் பண்ணலாம். மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணவங்க இருக்காங்க.
ம்.
நம்ம நார்மலாக வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு குறையவே குறையாது. பத்தாயிரம் ரூபா அசால்ட்டாக கிடைக்கும்.
சரிங்க சார்.
என்னன்னா மக்களுக்கு வந்து இதில் நீங்கள் சரியான சேவை கொடுக்கணும். மக்கள் வர டைமில் நீங்கள் கரெக்டாக பணம் எடுத்து கொடுக்கணும்.
Okay sir.
உங்களுக்கு என்ன சர்வர் இஷ்யூ என்ன டவுன் ஆனாலும் நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க. எனக்கு வாட்ஸ்அப்பில் கால வாங்க. வாட்ஸ்அப்பில் அந்த என்ன மிஸ்டேக்கோ அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்க உங்கள் ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தான் நம்மகிட்ட ஐடி வாங்கினார்.
சரிங்க சார்.
ஸோ இன்னை வரைக்கும் அவர் இப்போ உங்கள்கிட்ட அவர் இந்த மாதிரி நான் ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன் சார், எனக்கு சூப்பராக இருக்குது, அதனால தான் ஃப்ரெண்டுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு.
ம்.
ஸோ காரணம் என்ன அப்படின்னா நம்ம அந்த இந்த நாள் வரைக்கும் பாருங்கள், இப்போ காலையில் கால் பண்ணாருன்னா நம்ம அந்த கால் அவாய்ட் பண்ணாமல் எடுத்து அவங்களுக்கான பதிலை சொல்லிடுவோம்.
சரிங்க சார்.
அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். சர்வீஸ் ஓரியன்டாக நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிடுங்க. இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினு எல் ஒன்னுன்னு சொல்லி மந்திரா டிவைஸ் இருக்குது.
சரிங்க சார்.
அதே மாதிரி atm மிஷினு, லைசன்ஸ் பேக்கேஜ் இதெல்லாம் சேர்த்து ஒரு செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் சார் இன்றைய விலை.
செவன் தௌசண்டா சார்?
சார் ஆமாம், செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. அதுலேயே பேனர் போர்டு ஒரு செட்டு கொடுப்போம்.
சரிங்க. ம்.
லைசன்ஸ் பேக்கேஜாக கொடுப்போம்.
சரிங்க சார்.
பேங்க் fino bank லைசன்ஸோடு சேர்த்து நாலு லைசன்ஸு கொடுப்போம்.
சரிங்க சார்.
உங்களுக்கு கூடுதலாக அந்த railway ticket, bus ticket booking, flight ticket booking, train ticket booking, E B bill கட்டுறது, ரீசார்ஜ், அதே மாதிரி நம்ம அந்த அந்த கரண்ட் பில் ஆரம்பித்து உங்களுக்கு இந்த two wheeler four wheeler insurance, PAN card போடுறது, இந்த மாதிரி ஒரு இருபத்தி நாலு சர்வீஸோடு சேர்த்து கொடுத்துருவோம்.
ம். ம். சரிங்க சார்.
ஸோ உங்களுக்கு கஸ்டமர் என்ன தேவைக்காக வந்தாலும் அவங்கள நீங்கள் சரி பண்ணலாம். இப்போ ஒரு வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு பணம் போட வராங்களா, போடலாம்.
ம்.
பணம் வேறு பேங்க்ல இருந்து எடுக்க வராங்களா, எடுக்கலாம். atm கார்டு கொண்டு வராங்களா, atm கார்டு போட்டு எடுக்கலாம்.
சரிங்க சார். ம்.
ஒரு ரீசார்ஜ் மொபைலுக்கு ஒரு ஆயிரம் ரூபா ரீசார்ஜ் பண்ண சொல்கிறாங்களா பண்ணலாம். இபி பில் கட்ட சொல்கிறாங்களா கட்டலாம். வீட்டு வரி கட்ட சொல்கிறாங்களா கட்டலாம். இந்த மாதிரி எல்லா சர்வீஸும் கிரெடிட் கார்டில் பணம் எடுக்க சொல்லி ஒருத்தர் வராரா எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு மக்களோட ஃபினான்சியல் சர்வீஸ், அதாவது அன்றாட தேவைகள்னு சொல்லுவோம்.
ம். ஆமாம் சார்.
பார்த்தீங்கன்னா அடிப்படை தேவையாக இருக்கிறது இப்போலாம் ரீசார்ஜ். ஒரு செல்லுக்கு நெட்டு செல் இல்லாத ஆளே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு டச் செல் வச்சுருக்காங்க மக்கள்.
ஆமாம் சார்.
ரீசார்ஜு அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பேன் கார்டுலாம் கம்பல்சரி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஆதார் சேவை மையம் பார்த்தீங்கன்னா ஆதார்லாம் மஸ்ட்டு, எல்லாருக்கும் இருந்தே ஆகுங்கிறது தேவை இருக்குது இல்லையா?
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார், இருக்குது சார்.
அதில் ஆமாம், அதனால அதில் வரக்கூடிய கரெக்ஷன்ஸு, நியூ ஆதார் கார்டு போடுறது.
தேவை கண்டிப்பாக ஆதார் வேணும். ஆ.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது பேங்க் அக்கௌண்ட் வந்து எல்லாருமே வச்சுருக்காங்க. வச்சுருந்தாலும் இப்போ புதுசாக அந்த வயசானவங்களாம் வெளியில் போய் பணம் எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க.
ஆமாம் சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊர்லேருந்து இப்படி ஒரு எட்டு கிலோமீட்ரு போகணும் வந்தவாசிக்கு, இப்படி ஒரு பத்து கிலோமீட்ரு போகணும் வல்லத்துக்கு.
சூப்பர்
இது நான் ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஊரில் தான் இருக்கேன்.
சூப்பர் சார், லொக்கேஷன் அருமையான லொக்கேஷன். உங்கள் ஃப்ரெண்டு கூட காலையில் பேசும்போது அதான் சொன்னார்,
ம்.
எப்படிங்க வருமானம் இருக்குது, நூறு சதவீதம் நான் நஷ்டம் இல்லைன்னு சொன்னேன், உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காருன்னா சார் அருமையாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து பேங்கே இங்கேருந்து இல்லை கொஞ்சம் தூரமாக போக வேண்டி இருக்கிறதுனால எல்லாருமே வந்து இங்கே எடுக்கிறாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. அது மாதிரி லொக்கேஷன் தான் ஃபஸ்ட்டு இதுக்கு அமைப்பு.
சரிங்க சார்.
ரெண்டாவது கஸ்டமர் சர்வீஸு, மூணாவது கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் நல்லா ஏர்ன் பண்ணலாம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு செய்யணும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூணாவது வந்து நம்ம மக்கள் வந்து நம்ம மேலே ட்ரஸ்ட் வச்சிருக்கணும், ரொம்ப முக்கியம்.
சரிங்க. சரிங்க சார்.
அவங்களோட பணம் எடுத்தீங்கன்னா அடுத்த செகண்ட் அவங்க கையில் பணத்தை ஒப்படைக்கணும்.
ம்.
போயிட்டு அப்புறம் சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
அவங்க ஏதாவது மறுபடியும் அதில் சம்மந்தமாக டவுட்டு கேட்டாங்கன்னா அந்த டவுட்டுக்கு சரியான ரெஸ்பான்ஸான பதில் சொல்லணும் கஸ்டமருக்கு.
ம்.
அது மாதிரி நம்ம அந்த மக்கள்கிட்ட நடந்தக்கூடிய விதமும் இதில் ஒரு பாயிண்டாக இருக்குது.
சரிங்க சார்.
அதனால் அது உங்களுக்கு நிறையா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை, எந்த டார்கெட்டும் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் இதில் நீங்கள் அடுத்த பிஸ்னஸுக்கு போகிறீங்கன்னா தாராளமாக பண்ணலாம், விட்டுட்டு போகலாம். அதை யாரும் உங்களை எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. திரும்ப நீங்கள் ஒருத்தர் இப்போ உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார் ஒரு ஆறு மாதம், திரும்ப வந்து அகைன் மூவ் பண்ணுறாரு, ஓகே. அந்த மாதிரி நம்ம அந்த சொந்த ப்ராப்ளம் வரும்போது நம்ம அதை விட்டுட்டு சைலண்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம், வாய்ப்பு இருக்குது.
ம். சரிங்க சார்.
குறிப்பாக வந்து உங்களுக்கு இந்த டைமிங் கிடையாது. மக்கள் இப்போ உங்கள் ஊரில் வந்து எல்லாரும் ஏழு மணிக்கு வேலைக்கு போகிறவங்களாம் நீங்கள் வந்து ஆறு டு ஏழு தான் ஓப்பனிங்கில் வச்சுருக்கணும்.
ம். ஆமாம் சார்.
அது ரொம்ப முக்கியம். ஏன்னா மக்கள் வந்து இப்போ ஏழு மணிக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க, காத்தாயி அம்மா என்ன பண்ணுவோம், என் பேத்திக்கு காசு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஐநூறுரூவா காசு கொடுக்கணும்பா, நான் ரேகை வச்சுட்டு போகிறேன், என் பேத்தி காசு கொடுங்க, இப்போ ஆறே காலுக்கு வந்து கேட்கும். அப்போ நம்ம ஓப்பனிங்கில் இருந்தால் தான் அவங்க பயன்படுத்திக்குவாங்க.
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் ஏழுக்கு எட்டு மணிக்கு மேலே ஃப்ரீ ஆகிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் சொந்த ஒர்க்கை பார்க்கலாம், மற்ற ஒர்க்கை பார்க்கலாம். இல்லை நீங்கள் சில பேர்லாம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காய்கறி கடையில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக காலையிலையும் ஈவினிங் மட்டும்தான் சேல்ஸ் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அது போக சார் நான் மதிய நேரத்தெல்லாம் ஃப்ரீயாக தான் சார் இருக்கேன், ப்ளீஸ் அருமையான பிளேஸ் எனக்கு வச்சு கொடுங்கனாரு. அது மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு,
ம்.
ஒருத்தர் சிக்கன் கடை, இந்த பார்பர் ஷாப்பில் கூட கள்ளக்குறிச்சியில் ஒருத்தர் வச்சிருக்கிறாரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருக்கிறது பணம் தான்.
ஆமாம் சார்.
அந்த தொழிலில் இறங்கி நம்ம ஒர்க் பண்ணும்போது வந்து நமக்கு நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது. லாபம் வந்து சாயந்தரமாக நீங்கள் போகும்போது, இப்போ நீங்கள் ப்ரௌசிங் சென்டரில் கூட நீங்கள் சாயந்தரம் ஈவினிங் மூடிட்டு ஓ போகும்போது நாலு கம்ப்யூட்டர் வச்சுருப்பீங்க, லேப்டாப் வச்சுருப்பீங்க, இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே வச்சுட்டு போவீங்க.
ஆமாம்.
ஆனால் இதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காலையில் ஒரு பத்தாயிரம் கொண்டு வரீங்கன்னா பத்தாயிரத்து சாயந்தரம் வரைக்கும் ரொட்டேஷன் மட்டும் பண்ணுறீங்க. திரும்ப சாயந்தரமா பத்தாயிரம் ப்ளஸ் நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச ப்ராஃபிட்டோட எடுத்துக்கிட்டே வீட்டுக்கு போயிடுவீங்க.
சரிங்க சார்.
ஸோ இதில் எந்த இடத்துலையுமே லாக் ஆகி நிற்கவே நிற்காது. நம்ம எல்லா தொழிலையுமே ஏதாவது ஒரு பொருளை வாங்கி சேல்ஸ் பண்ணும்போது பண்ணும்போது நமக்கு ஸ்டாக், அதாவது அந்த இடத்துல ஸ்டாக்குன்னு ஒரு ஒரு என்ன சொல்றது, அதாவது அந்த பொருளை அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து நம்ம பயன்படுத்தவே முடியாது.
ம்.
அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதில் ஸ்டாக் ஆயிருக்கும்.
ம். ஆமாம் சார்.
இப்போ ப்ரௌசிங் சென்டரில் நீங்கள் கம்ப்யூட்டர் வச்சுருக்கீங்க, அதை வந்து அவங்க ப்ரௌசிங் பண்ணும்போது தான் நமக்கு இன்கம் வரும். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து அது அதோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு இருபதாயிரம்னா இருபதாயிரம் அப்படியே தான் அதுலேயே தான் இருக்கும் இல்லையா?
ம். ஆமாம் சார்.
ஆனால் இதில் மட்டும் அப்படி கிடையாது சார். காலையில் இருபதாயிரம் எடுத்துகிட்டு வரீங்கன்னா சாயந்தரம் வரைக்கும் அந்த இருபதாயிரத்தை வச்சு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் மாற்றி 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 டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு ஈவினிங்க அந்த இருபதாயிரத்து லாபத்தோட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை வேற யூஸுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
சரிங்க. சரிங்க சார்.
புரியுதுங்களா சொல்றது? ஒரு பொருள் மற்ற
புரியுது சார். நான் கேட்டிருக்கேன் கரெக்டாக.
ஒரு மற்ற ஒரு பிஸ்னஸ்ல பொறுத்த வரைக்கும் நீங்க இப்போ மளிகை கடை வச்சிருக்கீங்கன்னா ஒரு திங்ஸ் வந்து அந்த குறிப்பிட்ட பர்பஸ்க்கு தான் பயன்படுத்துவாங்க.
ஆமாம் சார்.
இதுல அப்படி கிடையாதுங்க. இந்த பிசினஸை பொறுத்த வரைக்கும் பணம் மல்டி பர்பஸ், பணம் தான் நம்ம ஒரு மல்டி பர்பஸ்க்காக வச்சிருக்கிறோம். அதனால நீங்க இங்க இப்போ வச்சிருக்கிற பத்தாயிரத்தை வேற பர்பஸ்க்கு அர்ஜென்ட்டுக்கு எடுத்து போடலாம், திரும்ப எடுத்து இதுல போடலாம், திரும்ப அதையே லாபத்தோட வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வேற ஒரு பர்பஸ்க்கு பயன்படுத்தலாம். ஸோ ரொட்டேஷனுக்காக பயன்படுத்துகிற பொருள் மிக முக்கியமான பொருள் பணம். ஆகையால் இதுல எந்த இடத்துலையுமே உங்களுக்கு எனக்கு அதில் போய் லாக் ஆயிடுச்சு சார், அமௌண்ட் நிற்கிது அப்படின்னு நிறைய பேர் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
நான் அந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கினேன், அதில் ஒரு பத்து லட்ச ரூபா லாக் ஆகி நிற்கிது அப்படின்னு சொல்ற மாதிரிலாம் இதுல எதுவுமே சொல்ல தேவையில்லை. நீங்க என்னைக்கு இந்த பிசினஸை விட்டு நான் வேற பிசினஸுக்கு போறேன்னு சொன்னாலும் அருமையா அந்த நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பிளஸ் லாபத்தோட எடுத்துட்டே போயிடலாம். சரிங்க சார்.
சார், இந்த இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஒய்ஃப் பண்ணுற மாதிரி தான் பிளான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி நாங்கள் மெயின் ரோட்லேயே தான் சார் கடை இருக்குது.
தாராளமா செய்யலாம். என்ன படிச்சிருக்காங்க?
சார் அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க சார்.
தாராளமா போதும் சார். நமக்கு படிப்பே இதுல ஒரு இம்பார்ட்டண்டாவே கொடுக்கல. ஆரம்ப படிக்காதவங்களுக்கு கூட கொடுத்துருக்குறோம்.
அவங்க ம்.
அதனால வந்துட்டு படிப்பு ஒரு இம்பார்ட்டண்ட்டே கிடையாது. இதுதான் நான் நான் சொன்ன
இல்லை, அவங்க ப்ளஸ் டூ இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்குது சார். அவங்க சிஸ்டம் ஒர்க்லாம் பண்ணுவாங்க.
கம்ப்யூட்டர் நாலேஜுங்கிறத விட இதுக்கு நாலேஜுங்கிறதே பெருசாக தேவையில்லை சார். பணம் என்ன தெரியணும், அதை தான் நான் இப்போ இது பெரிய நாலேஜாக சொல்லுவேன்.
பணம் என்ன தெரியணும், வரக்கூடிய மக்களை ஹேண்டில் பண்ண தெரியணும், அவ்வளோதான் இது நாலேஜ். இப்போ நீங்கள் வந்து ஆதாரில் பணம் எடுக்க
அங்கே ஆல்ரெடி சார் இந்த நூறு நாள் வேலை கணக்கு எடுத்திருக்காங்கள்ல, நூறு நாள் வேலை கணக்கு எடுப்பாங்க சார்.
சூப்பர் சூப்பர். அப்போ
அந்த கணக்கு இதுவெல்லாம் அவங்க தான் இது பண்ணியிருக்காங்க எல்லாமே. அந்த நூறு நாள் வேலைக்கு அப்டேட்டிங்கு அந்த பணித்தள பொறுப்பாளராக இருந்திருக்காங்க.
சூப்பர் சார். அப்படின்னா மக்கள் பழக்க வழக்கமே உங்களுக்கு அதிகமாக இருக்குமே.
பயங்கர அதிகம் சார் அவங்களுக்கு. ஃபுல்லாக லேடிஸ் எல்லாருமே நூறு நாள் வேலை பைசா எடுக்கிறதுக்கு அவங்ககிட்ட தான் சொல்லிட்டே போவாங்க. அந்த பேங்க்கு போய்ட்டு வரேன், இந்த இடத்துல போயிட்டு வரேன் அப்படின்னு. இப்போ நம்ம இங்கேன்னு சொல்லிட்டாக்கா ஃபோன் பண்ணி இது பண்ணால் கூட நேர்லேயே வந்து எடுத்துன்னு போய்டுவாங்க. நம்ம நீங்கள் ஒரு டைம் ஊருக்கு வாங்க சார், நேர்லேயே இருக்கு சார், ரோட்லேயே பார்த்துடலாம் கடை.
கட்டாயமா கட்டாயமா கட்டாயமா. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா வந்து விசிட் போய்கிட்டு தான் இருக்கிறோம். நேற்று கூட சேலம் மேட்டூர்ல விசிட் போனோம்.
எனக்கு Tiruvannamalai district sir.
No problem no problem வரும்.
வந் வந்தவாசி வட்டம், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்.
அந்த டிஸ்ட்ரிக்ட் வரும்போது எல்லாரையும் சந்திப்போம், ஒன்றும் கவலைப்படாம.
சரிங்க சார்.
நீங்க அருமையா பண்ணுங்க. லீகலா இது நூறு சதவீதம் லீகலானது.
ம்.
ஆர்பிஐக்கு கீழே இருக்கிற பேங்கு, அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க சார்.
உங்களோட பணத்துக்கும் மக்களோட பணத்துக்கும் நூறு சதவீதம் பாதுகாப்பு ஆர்பிஐ கொடுக்குது.
சரிங்க சார்.
அதனால நீங்க எந்த ஒரு பயமும் இல்லாம தாராளமா உங்களுடைய ப்ரொஃபஷனல் சென்டர்ல பேமெண்ட் பேங்க்னு போர்டே வச்சு அருமையா ரன்னிங் பண்ணலாம்.
சார் நீங்கள் பேசிக் ஸ்டெப் ஒரு ஒரு ஸ்டெப்பாக கொஞ்சம் சொல்லிக் கொடுத்து இது பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார்.
கட்டாயமா சார்,
முதல்ல எப்படி எப்படி செய்யலாம் அப்படின்ற மாதிரி.
உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லித்தரேன். நான் மறுபடியும் சொல்றது என்னன்னா நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை.
சரிங்க சார்.
இதை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்கிற அவசியமும் கிடையாது. ஐயாயிரம் இருந்தாலும் ரொட்டேஷன் பண்ணுங்க, பத்தாயிரம் இருந்தாலும் ரொட்டேஷன் பண்ணுங்க.
சரிங்க சார்.
மக்கள் மட்டும் வரும்போது இப்போ ஒரே சமயத்துல உங்க மிஸ்ஸஸ் பணம் எடுக்கிறாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பேர் வந்துடுறாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு பணித்தள பொறுப்பாளராக இருந்ததுனால நிறைய தெரிஞ்சவங்க இருக்கிறதுனால ஒரே டைம்ல வந்து எல்லாருமே நமக்கு இந்த சுதா பொண்ணு சீக்கிரம் எடுத்து கொடுத்துறாதா, எல்லாருமே வேலைக்கு தான் போகணும், சீக்கிரம் எடுத்து கொடுத்துறாதான்னு சொல்லி ஒரு ஸ்பீடாக தான் வருவாங்க.
ம். ஆமாம், கண்டிப்பாக வரும்.
அப்ப என்ன பண்ணணும்னா சில பேர் வந்து கொஞ்சம் பொறுத்துக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்க. அப்ப அவங்க மாதிரி இருக்கிறவங்க கிட்ட ஜஸ்ட் வா நம்ம பேச்சாவது கொடுக்கணும்.
ம். சரிங்க சார்.
ஆ வாங்கம்மா பொண்ணுமா கொஞ்ச நேரம் நில்லுமா, என்னம்மா பேத்தி ஸ்கூல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு கொடுக்கும்போது அவங்க நம்மளை விட்டு வெளியவே போக மாட்டாங்க.
ம். ஆ.
கொஞ்ச நேரமா இந்தாம்மா இந்த மாதிரி அர்ஜென்டா கிளம்பிட்டு இருக்குமா, இந்தாம்மா ஒரு அஞ்சே நிமிஷமா அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த ஆப்போசிட்ல நிற்கக்கூடிய ஒரு அந்த அம்மாவுக்கு ஒரு திருப்தி ஆயிடும்.
ம். ம். சரிங்க.
நீங்க இந்த மாதிரி பேசும்போது அந்த அம்மா இல்லம்மா நான் வீட்டுக்கு போயிட்டு நீ பொறுமையா எல்லாருக்கும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு வந்து எடுத்துக்கிறேன்னு திரும்ப போயிட்டு வந்து உங்ககிட்டயே எடுக்கும்.
ம். ஆ.
இதுதான் கனிவான சேவை. இந்த சேவை யாரு சரியா பண்றாங்களோ அவங்க தான் இந்த ஃபீல்டுல வந்து டாப்ல வருவாங்க.
சரி. சரி.
ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அது வந்து நீங்க பண்ணும்போது பொன்னம்மா போய் சின்னம்மா கிட்ட சொல்லும், சின்னம்மா வந்து கண்ணம்மா கிட்ட சொல்லும், கண்ணம்மா பெரியம்மா கிட்ட சொல்லும்.
ம்.
இப்படியே வந்து கஸ்டமரோட அந்த மொத்த ஊருமே வந்து நம்மகிட்ட பணம் எடுக்கும்போது உங்களுடைய வருமானம் கட்டாயமாக முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சும்மா சாதாரணமா கிடைக்கும்.
அதனால் பண்ண சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன்.
சரி சார்.
சரிங்களா?
சரிங்க சார். Okay sir.
வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நான் என்னென்ன மிஷின் இருக்குங்கிறதெல்லாம் அனுப்புகிறேன்.
சரிங்க சார்.
நீங்கள் அந்த எந்த மிஷின் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
சரிங்க.
உங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி மூணாயிரம் ரூபாயில இருந்து மிஷின் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது.
சரிங்க சார்.
நாங்கள் பேசிக்கலி மூணாயிரம் வாங்கி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம். அது நஷ்டம் இல்லைங்கிறத நீங்கள் உணருங்க. அப்புறமா நீங்கள் எந்த மிஷின் வேணாலும் அப்டேட் பண்ணிக்கங்க அப்படி தான் சொல்லுவோம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதனால நீங்கள் எதுன்னு நீங்கள் சூஸ் பண்ணிட்டு சொல்லுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரிங்க சார். Okay sir.
அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு காய் மட்டும் போடுங்க.
ம் சரிங்க சார். Thanks.